பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். புதிய நகைகள் அணிய ரோகிணியுடன் கூடிய சனிக்கிழமை மற்றும் பிரதமை, பௌர்ணமி, பஞ்சமி திதி, திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய தினங்களில் புதிய நகைகளை அணியலாம். சிறு குறிப்புகள்: சனிக்கிழமையன்று புத்தாடை அணிவதை தவிர்க்க வேண்டும். பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது பழைய நகைகளை விற்று புதிய நகைகளை வாங்கக்கூடாது. தினமும் காலை 3 மணி முதல் 5 மணிக்குள் சுவாமி முன்பு விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் செல்வ பெருக்கு ஏற்படும். குளித்துவிட்டுதான் விளக்கேற்ற வேண்டும் என்ற கட்டாயமில்லை. மாலை 5 மணி முதல் 6 மணிக்குள் விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் நல்ல கணவர், நல்ல புத்திர பாக்கியம் கிட்டும். கணவருக்கு மனைவியே உணவை பரிமாறுவது சண்டையை தவிர்க்க உதவும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.